ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவின் நாமத்தினாலே உங்களுக்கு என்னோட அன்பின் வாழ்த்துக்கள். இன்றைய நாள் தியானத்துக்காக தெரிந்து கொள்ளப்பட்ட வேத வசனம் ஏசாயா தீர்க்கதரிசன புஸ்தகம் 11வது அதிகாரம் 3வது வசனத்தின் முன்பகுதி. கர்த்தருக்கு பயப்படுதல் அவருக்கு உகந்த வாசனையாக இருக்கும். உகந்த வாசனை என்றால் அவருக்கு மிகவும் பிடித்தமானது, அதிலே அவர் சந்தோஷப்படுகிறார் என்று அர்த்தம். நம்முடைய தாய் தகப்பன்மாரை நாம் அதிகம் நேசிப்போம் என்றால் அவர்களுக்கு எது பிரியமோ அதையே செய்வோம். அவர்கள் நமக்கு செய்ய வேண்டாம் என்று சொன்ன காரியங்களையும் தீமையான காரியங்களையும் அவர்களுடைய மனம் புண்படும்படியான காரியங்களையும் நாம் செய்ய மாட்டோம். அதே போல தேவனுக்கு நாம் பயப்படுகிறோம் என்றால் அவரை பார்த்து நடுங்குவதல்ல, தீமையான காரியங்களை வெறுப்பதே கர்த்தருக்கு பயப்படுகிற பயம். அவருக்கு பயந்து அவருடைய வார்த்தைகள் ஒவ்வொன்றுக்கும் நாம் கீழ்ப்படிந்து நடப்பதே கர்த்தருக்கு பயப்படுகிற பயம். ஆதாம் தேவனுடைய வார்த்தைகளுக்கு கீழ்ப்படியாமல் தேவன் சாப்பிட வேண்டாம் என்று சொன்ன கனியை, விலக்கப்பட்ட கனியை அவன் சாப்பிட்டு பாவம் செய்ததுனால தேவனுடைய மகிமை இழந்தவனாக தேவனுக்கு பயந்து தன்னை ஒளித்து கொள்ள பார்த்தான். அப்படிப்பட்ட பயத்தை குறித்தல்ல, அவருக்கு பயப்படுதல் என்றால் அவரை நேசித்து அவருடைய வார்த்தைகள் ஒவ்வொன்றுக்கும் நாம் கீழ்ப்படிந்து நடப்பதாகும். இப்படி கர்த்தருக்கு பயந்து நடக்கிற மனிதனுக்கு அநேக ஆசிர்வாதங்கள் உண்டு. அவனுக்கு கர்த்தர் ஞானத்தையும் அறிவையும் கொடுக்கிறார். மட்டுமல்ல, அவனுக்கு பொக்கிஷமாக சொத்தாக பூரண ரட்சிப்பையும் ஆத்தும மீட்பையும் எதிர்காலத்தை குறித்த நம்பிக்கையும் கொடுத்து ஐஸ்வர்யத்தையும் மகிமையையும் நீடித்த நாட்களையும் அவனுக்கு கர்த்தர் அருளி செய்கிறார். கர்த்தருக்கு பயப்படுகிற மனிதனுக்கு திட நம்பிக்கை உண்டு. அவனுடைய பிள்ளைகளுக்கும் அடைக்கலம் கிடைக்கும். தேவனுடைய வார்த்தையின்படி நடக்கிற மனிதர்களுக்கு தாம் தெரிந்து கொள்ளுகிற வழியை கர்த்தர் போதிக்கிறார். அவனை மரண கண்ணிகளுக்கு நீங்களாக்கி அவனுடைய ஆயுசு நாட்களை கர்த்தர் பெருக பண்ணுகிறார். கர்த்தருக்கு பயப்படுகிற மனுஷன் இவ்விதமாய் ஆசிர்வதிக்கப்படுவான் என்று ஒரு முழு சங்கீதமே சொல்லப்பட்டிருக்கிறது. தேவனுக்கு பயந்து அவருடைய கட்டளைகளையும் வார்த்தைகளையும் கைக்கொண்டு அவருடைய ஆலோசனையின்படி நடக்கிறோமா என்று நம்மை நாமே ஆராய்ந்து பார்ப்போம், ஜெபிப்போம். அன்புள்ள ஆண்டவரே, உங்களை படைத்தவரே, கர்த்தருக்கு பயப்படுதல் உமக்கு உகந்த வாசனை. உமக்கு பிடித்தமுள்ள பிள்ளைகளாக உமக்கு பிரியமானவைகளை செய்யத்தக்கதான கிருபை தாங்க. உம்முடைய வார்த்தையின்படி நடக்கவும் நீர் எங்களுக்கு கொடுக்கிற ஆலோசனைகளின்படி நடந்து நீர் எங்களுக்கு அருளி செய்கிற ஞானத்தையும் புத்தியையும் அறிவையும் விவேகத்தையும் பெற்று வாழத்தக்கதான கிருபை தரும்படியாய் எங்கள் ஒவ்வொருவரையும் உம்முடைய கரங்களுக்குள்ளாக அர்ப்பணித்து ஜெபிக்கிறோம். இயேசு கிறிஸ்துவின் நாமத்தினால் ஜெபிக்கிறோம் பிதாவே, ஆமென்.